அதிர்ஷ்டசாலி அப்படின்னாலுமே அதுக்கு அதிகமான அர்த்தம் என்னென்னா, அவங்களுடைய உழைப்பு குறைவாக இருக்கும், ஆனால் வசதி பெருசாக இருக்கும். எதிர்பாராத விதமாக பணம் வரும். எதிர்பாராத விதமாக வந்து நமக்கு ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள்லாம் நடக்கும். நம்ம நம்ம நினைக்க மாட்டோம், ஆனால் அந்த மாதிரி ஒன்று அமைஞ்சு போயிடும். இதுக்கு பேர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்கல்ல, ம் அப்பா அவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிடுச்சுப்பா திடீர்னு அப்படின்னுவாங்க இல்லையா? அப்போது திடீர்னு ஒரு சம்பவம், திடீர்னு ஒரு உயர்வு, திடீர்னு ஒரு வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி, எதிர்பாராத விதமாக நமக்கு ஒன்று வண்டி, வாகனங்கள், வீடுகள் இதெல்லாம் வந்தால் ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அப்போது அந்த எப்பயாவது நடந்தால் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டத்துக்கு இன்னொரு ஒரு பேர் உண்டு. அதிர்ஷ்டம் என்றால் அதிர்ஷ்டம். அது நம்ம வரணும், நமக்கு வேணும் அப்படிலாம் கேட்டு வர வைக்க முடியாது அந்த அதிர்ஷ்டத்தை. அதுவாக இஷ்டம் இருந்தால் நமக்கு வரும். அப்போ நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். எதிர்பாராத விதமாக ஒரு ஜாக்பாட் அடிச்சிடும்.